எனக்கு மிகவும் அன்பான என் அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி கனப்படுத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வார்த்தை வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது லேவியராகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பதாவது வசனம். என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பயபக்தியாய் இருப்பீர்களாக, என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பயபக்தியாய் இருப்பீர்களாக என்று கர்த்தர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தெய்வம் அடிமைத்தனத்திலிருந்து புறப்பட்டு வந்த ஜனத்தை பார்த்து சொல்லுகிறார். இனி அடிமைத்தனத்தில் இருக்கும் பொழுது ஏனோ தானோ என்று வாழ்ந்தாய், எகிப்தில் இருக்கும்போது உன் இஷ்டம் போல வாழ்ந்தாய், உன் இஷ்டம் போல பேசினாய், உன் இஷ்டம் போல நடந்தாய். ஆனால் உன்னை நான் விடுதலையாக்கி வெளியே கொண்டு வந்த பிறகு உன்னுடைய நடை மாற வேண்டும், உன் பேச்சு மாற வேண்டும், உன்னுடைய சூழ்நிலைகள் மாற வேண்டும், நீ இருக்கிற இடத்தில் தெய்வ பயம் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிறார், என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பக்தி வைராக்கியமாய் இருப்பீர்களாக என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஆலயத்தை குறித்ததான பக்தி வைராக்கியம் நமக்கு தேவை. தேவனுடைய ஆலயத்திற்காக நாம் அதிகமாய் ஜெபிக்க வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது, எங்கும் அங்குமாய் பார்க்கும்பொழுது ஆலயத்திற்குள் அரசியல் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இவன் பெரியவன், அவன் பெரியவன், இவர்தான். நன்றாய் கவனியுங்கள், நீங்கள் எவ்வளவு பெரிய ஆளாய் இருந்தாலும் சரி, ஒரு நாள் உங்களுடைய சீட்டும் கிழிக்கப்படும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், வீண் வைராக்கியம் பெருமைகளை வைத்து அல்ல, தேவனுடைய பரிசுத்தத்தின் மேல் இருக்கிற அந்த பக்தி வைராக்கியத்தை கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆலயம் என்று சொன்னால் ஏதோ கூத்தடிக்கிற இடமோ, உட்கார்ந்து பேசி திரிகிற தூற்றி திரிகிற இடமோ, பிறரை குறித்து அவதூறுகளை பேசுகிற இடமோ கிடையாது. உங்களுடைய என்னுடைய வார்த்தை மிகவும் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும், கர்த்தரை கனப்படுத்துகிறதா இருக்க வேண்டும். அப்படி நாம் பயபக்தியாய் இருக்கும் பொழுது நமக்கு என்ன ஆசீர்வாதங்கள் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் நூற்றி மூன்றாவது சங்கீதம் அதனுடைய பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது, தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறாராம். தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குவது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறாராம். உனக்கு தகப்பனை போல கர்த்தர் மாறுவார். நீ ஆண்டவரை எந்த அளவுக்கு மேன்மைப்படுத்துகிறாயோ அவர் நல்ல தகப்பனாய் மாறுவார், உடனே இறங்கி வருவார். அது மாத்திரமல்ல, உன் சூழ்நிலைகளை மாற்றுவார். ஒரு தகப்பனை போல உனக்கு ஆதரவாய் இருப்பார். பிரியமானவர்களே, நீங்கள் கவலைப்படாதிருங்கள். ஆண்டவரை குறித்ததான பக்தி வைராக்கியத்தில் உறுதியாயிருங்கள், விசுவாசத்தில் உறுதியாயிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி கனப்படுத்தி நிலை நிறுத்தும். என் பிள்ளைகள் அலைந்து திரியாதபடி பாதுகாத்து கொள்ளும். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய மகிமை ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும் இயேசு சுவாமி. ஒவ்வொரு மேலும் இறங்கி வரட்டும் ஆண்டவரே. தயவா இறங்குவீராக. இன்றைக்கு என் தேவனின் அற்புதத்தை செய்வீராக. இன்றைக்கு ஒரு விடுதலை தருவீராக ராஜா. எல்லா குற்றங்குறைகளையும் மன்னித்து வாழ வைப்பீராக. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.